துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் 7ஆம் இடத்துல இருக்கிறது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் இது மார்கழி மாதமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சோர்சஸ் இந்த வாரம் அமையும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்குது. ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கான செலவினங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை, ஓரளவுக்கு வேலையை நல்லா இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். குறிப்பாக நீங்கள் எல்லா விதமான தகவல் தொடர்பு சாதனங்களையும் மிக அதிக அளவில் பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள், இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பும் நல்லாவே இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுக்கு அதில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வாரம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகருடைய ஸ்தலங்கள் இருக்கோ விநாயகருடைய வழிபாடும் துர்க்கையுடைய ஒரு தரிசனமும் பண்ணுங்கள், ஏற்றம் உண்டாகும்.